எவ்வளவோ நல்ல விஷயத்த அந்த பிக் பாஸ் மூலியமா நல்ல விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வாங்க. ஏன் ஆபாசத்தை மட்டும் காமிக்கிறீங்க? தண்ணிக்குள்ளே உருளதும் பெட்ரூமுக்குள்ளே போட்டு மூடிக்கிட்டு பண்ணுறதும் ஏன் காமிக்கிறீங்க? அதுக்கு நீங்கள் ஏ சேனல்னு சொல்லி ரெண்டு பேரோட படுக்கையறை காட்சியை நீங்கள் எடுத்துடலாமா? உள்ளே போய் பிக் பாஸில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு போகிறாங்கங்கிறது அதை விஜய் டிவியை பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியாது. அப்போ எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்துறீங்க. அது அப்படி காட்சிப்படுத்தக்கூடாதுல்ல. அப்போ இன்னைக்கு எவ்வளவோ மாதர் சங்கங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கல உண்மையிலே கேவலமாக ஃபீல் பண்ணுறேன்.
எனக்கு என்னன்னா சாதாரண ஒரு திரைப்படத்துல ஒரு பாட்டு, அதுதான் சொல்ல அதான் சொல்ல வருவேன்.
ஒரு ஒன்றும் இல்லை, அந்த சிம்பு அனிருத் ஏதோ ஒரு பீப் சாங் ஒன்று பாடு ஏதோ ஒன்று பாடுனாங்கன்ட்டு விளக்கமாரையும் செருப்பையும் தூக்கிட்டு சிம்பு வீட்டுக்கும் அனிருத் வீட்டுக்கெல்லாம் ரொம்ப இதெல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள் உண்மையிலேயே என்ன பண்ணணும்? இப்போ நானே வந்து உண்மையிலே பிக் பாஸ் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு பூட்டு போட்டு ஒரு போராட்டமே பண்ணணும். இதை உண்மையிலே முன்னெடுக்கணும்னு நான் நினச்சிருக்கிறேன். அதுக்கு சரியான ஒரு நேரம் பார்த்து கண்டிப்பாக அதை நான் செய்வேன்னு வைங்களேன். மாதர் சங்கங்கள்லாம் இதை வந்து உண்மையிலே கேட்கணும். இந்த மாதிரி போ இந்த மாதிரி சேனல்ல இந்த ஒளிபரப்பையே தடை செய்கிற வரைக்கும் போராட்டத்தை பண்ணணும்.